Siragadikka Aasai சீரியலோட நாளைய promo என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம muthu குடிக்கவே இல்லை அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம meena வோட முயற்சியால் அந்த பாருக்கே போயிட்டு சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோவை எடுத்துக்கிட்டு வந்து பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கவே இல்லை அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ ஆதாரத்தை காமிச்சது மட்டும் இல்லாமல் இதை வேணும்னே முத்துவை பழி வாங்கிறதுக்காகவே இந்த சிட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் பண்ணி விட்ருக்கிறாப்புல. அதனால் இவனை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் meena வும் சொல்லிடுறாங்க. இப்போ சிட்டியையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி மேலே கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சிட்டிக்கும் வேறு வழியே இல்லை, உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ என்னையை விட்டுருங்க, அதுக்கு பதிலாக நான் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பார்க்குறாப்புல. இன்ஸ்பெக்டரும் என்னப்பா சொல்கிற அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் முடியவே முடியாது, இவனை அரெஸ்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெயிலில் தள்ளியே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அண்ணாமலைக்கும் வீடியோ போயிடுச்சு இல்லையா? ஸோ வீட்டில் இருக்கிற விஜயா, ரோகிணி, மனோஜ் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு டிவியில் அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாப்புல. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணிக்கு வந்து ஐயோ இவங்ககிட்ட தானே நம்ம பணம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.